2025 ராசி பலன் rishabam. அனைத்து ராசியினருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025 கிரக நிலைகள் பற்றி முன்பே ஒரு பதிவு போடப்பட்டுள்ளது. இப்போது உங்களின் ராசிக்கு இந்த ஆண்டு பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசியினர் கலைத்துறையில் அதிக நாட்டம் கொண்டிருப்பார்கள். உடல் வலிமை, மன வலிமை இரண்டையும் பெற்றிருப்பார்கள். ரிஷப ராசியினர் கடினமாக உழைப்பார்கள். நன்றாக சாப்பிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இவர்கள் பிடிவாதமான அணுகுமுறையை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பெயரை பெறுவார்கள். பொறுமை அவர்களின் மிகப்பெரிய பலமாகும். பிடிவாதம், பேராசை மற்றும் கோபம் பலவீனங்களாகும். பொது பலன்கள். தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்து தன நிலையில் உயர்வையும் நல்ல ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆண்டாக அமையப்போகிறது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட பண முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பங்குதாரருடன் சில கருத்து வேறுபாடுகள். வாக்குவாதத்தை தவிர்ப்பதன் மூலம் கூட்டாக தொழில் செய்பவருடன் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உணவு தொழில் செய்பவர்களுக்கு அதிக வாடிக்கையாளர்கள் கிடைப்பதுடன் தன லாபமும் அதிகரித்து காணப்படும். ஊடகத் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக வலைதளங்கள் மூலம் தனம் ஈட்ட இந்த வருடம் மிக உன்னதமான வருடமாக அமையும். பல வருடங்களாக காதலித்து வருபவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். திருமணமாகி குழந்தை பிறப்பிற்காக காத்து இருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கப் பெறும். உடன் பிறந்தவர்களுடன் பிரச்சனையை சந்தித்து வந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக ரீதியில் மிகவும் சாதகமான பலன்களை, உயர் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள். வேலை செய்பவர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். மின்னணு பொறியாளர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத் துறையில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு தலைமை பண்பு மேலோங்கி காணப்படும். உங்களுக்கு கீழ் பணிபுரியும் நபர்களிடம் திறமையாக வேலை வாங்குவீர்கள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்பவர்களின் தகவல் தொடர்புத்திறன் அதிகரித்து காணப்படும். அதன் மூலம் அதிக வாடிக்கையாளர்களை பெறுவதன் மூலம் தொழில் வளர்ச்சியடையும். கணினி தொழில்நுட்பத் துறையில் பட்டய படிப்பு முடித்தவர்களுக்கு வன்பொருள் துறையிலும் நெட்வொர்க்கிங் துறையிலும் வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். தகவல் தொடர்புத் துறை தொழில் அதிபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வணிகத்தை தொழிலாக கொண்டவர்கள் தங்கள் தொழில் மூலம் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். திருமணம். வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு காதல் மலரும். இளம் வயது காதலர்கள் சுற்றுலா தலங்களுக்கு பயணம் மேற்கொண்டு மனம் விட்டு பேசுவதன் மூலம் இருவருக்குள்ளும் இணக்கம் கூடும். ஏப்ரல் மாதத்தில் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். தங்கள் துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதன் மூலம் மனஸ்தாபங்களை தவிர்க்க முடியும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண முயற்சிகள் தாமதப்படாமல் எளிதில் முடியும்.
திருமண வயதை உடைய ஆண்களுக்கு வெகு விரைவாக திருமணம் முடிவாகும். பெண்களுக்கு உள்ளூரிலேயே வரன் அமையும். திருமணமான தம்பதிகளைப் பொறுத்தவரை இதுவரை இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். மார்ச் மாதத்தில் புதுமணத் தம்பதிகள் இன்பச் சுற்றுலா சென்று வருவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். வயதான திருமணமான தம்பதிகளுக்கு இடையே ஆகஸ்ட் மாதத்தில் நல்லிணக்கம் குறைய வாய்ப்புகள் உள்ளது. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அக்டோபர் மாதத்தில் தங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு மேலோங்கி இருக்கும். தம்பதிகள் இருவரும் ஆன்மீக பயணம் மேற்கொள்வது இருவருக்குமிடையே நெருக்கத்தை அதிகப்படுத்தும். நிதி நிலைமை. இந்த வருடம் உங்கள் நிதி நிலை உயர்ந்து காணப்படும். தங்களின் சமூக அந்தஸ்தும் உயரும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அதிக தன லாபத்தை ஈட்டி கிளைகள் திறக்கும் அளவிற்கு முன்னேறுவீர்கள். பிப்ரவரி மாதம் உங்கள் வசிக்கும் வீட்டை புதுப்பிக்க பணம் செலவழிப்பீர்கள். ஏப்ரல் மாதத்தில் மொபைல் போன் மற்றும் வைஃபை சாதனம் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களை மாற்றுவதற்கு நீங்கள் பணத்தை செலவிடுவீர்கள். ஜூன் மாதத்தில் பரஸ்பர நிதியில் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல லாபம் ஈட்ட முடியும். ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் நண்பர்களுடன் சிறிய பயணங்கள் மற்றும் உணவு விடுதி போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பணம் செலவழிப்பீர்கள். செப்டம்பர் மாதத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆன்மீக ஸ்தலங்களுக்குச் செல்வதன் மூலம் அதிக செலவுகள் ஏற்படும். உங்கள் பிள்ளைகளின் மேற்படிப்பிற்காக சற்று அதிகமாக செலவுகள் செய்ய வேண்டியது வரலாம். அரசுத் துறையில் உத்தியோகத்தில் உள்ள உங்களுக்கு பணியிடத்தில் வருமானம் உயரும்.
மாணவர்கள் தொடக்க கல்வி படிக்கும் மாணவர்களில் கிரகிக்கும் திறன் அதிகரித்து காணப்படும். நடுநிலை பள்ளி மாணவர்கள் அதிக நேரம் படித்து பள்ளி இறுதித் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. படிப்பில் மட்டும் அல்லாது பேச்சுப் போட்டி மற்றும் கட்டுரை போட்டிகளிலும் முதலிடம் பிடித்து பரிசுகளை பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உயர்நிலை கல்வி படிக்கும் மாணவர்கள் படிப்பிலும் விளையாட்டுப் போட்டிகளிலும் சாதனைகள் புரிய வாய்ப்புகள் உள்ளது. மேல்நிலை கல்வி படிக்கும் மாணவர்கள் மார்ச் மாதத்திற்கு பின் நன்றாக படித்து முதலிடத்தில் தேர்ச்சி பெறுவார்கள். தகவல் தொழில்நுட்பத்தில் பொறியியல் கல்வி படிக்கும் மாணவர்கள் பெரும் நிறுவனங்கள் நடத்தும் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று படிப்பு முடித்தவுடன் வேலையில் சேர்வார்கள். இளங்கலை பட்டம் படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் சிறிது கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். முதுகலை பட்டம் படிப்பவர்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியம். இந்த வருடம் சிறிது உடல் மற்றும் மனநலம் சார்ந்த விஷயங்களில் கவனமுடன் இருக்க வேண்டும். வருட ஆரம்பமான ஜனவரி மாதத்தில் சளி மற்றும் இருமல் போன்ற வியாதிகள் உங்களை வாட்டி வதைக்கலாம். ஜனவரி மாதத்தில் சுகாதாரமான உணவு மற்றும் வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உண்டு உடல் நலக்குறைவிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு வேலைபளு காரணமாக மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை பிரச்சனைகளும் ஏற்படலாம். நடுத்தர வயதை சார்ந்தவர்களுக்கு வயிறு மற்றும் குடல் சார்ந்த அஜீரண கோளாறு மே மாதங்களில் ஏற்படலாம்.
வெளியிலிருந்து துரித உணவுகளை தவிர்ப்பதன் மூலமும் குறித்த நேரத்தில் உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமும் அஜீரண கோளாறு அண்டாமல் பார்த்துக் கொள்ளலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சாதகமான மாதங்கள் ஜனவரி, March, June, July, August, October, November. சாதகமற்ற மாதங்கள் பிப்ரவரி, ஏப்ரல், மே, செப்டம்பர், டிசம்பர்.